எப்படின்னா கிழக்கு, அதனால் கிழக்கு பக்கம் போயிட்டால் மட்டும் வளர்ச்சி வந்துருமா? எத்தனையோ பேர் கிழக்கு பக்கம் போயிட்டு நிறையா கடனில் பிரச்சனையில் மாட்டுறவங்க இருக்காங்க.
ஆமா.
வடக்கு பக்கம் போயிட்டு நிறையா பிரச்சனை கடனில் மாட்டுறவங்க இருக்காங்க. அதனால் ஒரு 25 தெற்கு மேற்கு வச்சுக்கலாம்.
ம்.
என்ன 25னா நீங்கள் போகிற வீட்டை பொறுத்து. இப்போ இருக்கிற வீட்டை விட நீங்கள் தெற்கு நோக்கி வேணாலும் போங்க, மேற்கு நோக்கி வேணாலும் போங்க, வடக்கு கிழக்கு நோக்கி கூட போங்க.
ம்.
ஆனால் அந்த வீடு நல்லா இருக்கணும். அந்த வீடு ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். அங்கே போனீங்கன்னா எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இவங்க இந்த நடந்து போகிற நான் நடை சொன்னேன்ல, உச்ச நடை நீச்ச நடை, அதைத்தான் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா.
இதை தான் அந்த காலத்துல வரும்போது மருவி மருவி இப்போ நீங்கள் ஊர் பேரெல்லாம் எப்படி மருவி வந்துடுது.
ஆமா.
எத்தனையோ ஊர் பேரை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். மருவி மருவி வேறு வேறு பேர் வந்துடும். இப்போ நீங்கள் சஷ்டியில் விரதம் இருந்தாலும் அகப்பையில் வருங்கிறது எப்படி ஆயிடுச்சு? சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த மாதிரி மருவி வந்த விஷயந்தான் இது, நிறையா விஷயங்கள். அதனால் அது வந்து அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் போகிற இடம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது நல்லா தான் இருக்கும்.